தூத்துக்குடி மாநகராட்சி 47வது வார்டுக்கு உட்பட்ட லயன்ஸ் டவுன் பகுதியில் உள்ள குடியிருப்புகளுக்கு வழங்கப்பட்டுள்ள பட்டாக்களை ரத்து செய்தது சம்பந்தமாக 47வது வார்டு பொதுமக்கள் அதிமுக வர்த்தக அணி மாநில செயலாளர் முன்னாள் அமைச்சர் சீனாத்தானா செல்லபாண்டி இன்று பொதுமக்களுடன் சென்று கோரிக்கை மனு வழங்கியிருக்கிறார்.
இன்றைய தினம் தூத்துக்குடி லயன்ஸ் டவுன் பகுதியில் கிட்டத்தட்ட சுமார் 23 குடியிருப்புகளை பட்டா வாங்கி அரசால் அங்கீகரிக்கப்பட்டு மின்சாரம் வழங்கப்பட்டு தண்ணீர் தீர்வு கட்டப்பட்டு வீட்டு தீர்வு கட்டப்பட்டு கிட்டத்தட்ட 2 மாடி அளவுக்கு வீடுகள் கட்டப்பட்டு அங்கே மக்கள் குடியிருந்து வருகின்றார்கள். அந்த குடியிருப்புகளை ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் ராஜாராம் என்பவருடைய வலியுறுத்தலின் பேரில், தூண்டுதலின் பேரில் மாநகராட்சியினுடைய நிர்வாகம் ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்கின்றது. அதில் நீங்கள் வீட்டை காலி பண்ணுங்கள் என்று கொடுத்திருக்கின்றார்கள். அந்த இடம் இவங்க இருந்து பட்டா வாங்கி 50 ஆண்டு காலமாக குடியிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து இப்போ வந்துக்கிட்டு அந்த ராஜாராமுக்காண்டி அவனுக்குடைய தூண்டுதலின் பேரில் அவனுக்கு ஒருதலை பட்சமாக செய்யணுங்கிறக்காண்டி இப்படி வந்து மாநகராட்சி முடிவெடுத்திருக்காங்க. அந்த அராஜக செயலை கண்டித்து இன்றைக்கு நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை நாங்கள் சந்தித்து நாங்கள் எங்களுடைய மனுவை கொடுத்திருக்கின்றோம். காண வேண்டும், அவர்கள் பட்டாவை கேன்சல் செய்ய வேண்டும் என்று நம்ம தாசில்தார் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அவர்கள் இன்னும் அந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. இருந்தாலும் இது அவர் கொடுத்த தவறு. அந்த ராஜாராம் என்பவனே போலியாக பத்திரம் போட்டுத்தான் அந்த இடத்தை கபலீகரம் பண்ணி அங்கே இருக்கின்ற பல வீடுகளை வித்திருக்கின்றான். இந்த ராஜாராம் என்பவர் ஒரு போர்ஜரி பேர்வழி. அவருக்கு கூட அந்த இடம் சொந்த இடம் கிடையாது. ஆனால் இது பண்ணியிருக்கான். அதை கண்டித்து தான் நாங்கள்.